குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சினால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் ஆறாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் பாருங்கள். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல அமரப்போவதனால தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஒரு மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தனுசு பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய குரு பகவான் ஆவார். தனுசு ராசிக்குள் மூலம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூராடம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள்ளே வரும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் பாருங்கள், செல்வந்தர்கள், அதிகம் படித்தவர்கள். அதே போல் இந்த இரக்கம்ங்கிறது பாருங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் விரைவாக நடத்தி காட்டக்கூடியவர்கள். அது இன்னும் சொல்ல போனால் செயலில் அதிக வேகம் காட்டக்கூடியவர்கள் பாருங்கள் தனுசு ராசிக்காரர்கள். அதே போல் முன்வைத்த காலை பின்வைத்து பழக்கமில்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு. எப்போதும் வெற்றி வாகை சூடக்கூடியவர்கள் பாருங்கள் தனுசு ராசிக்காரர்கள். அதே போல் ஆச்சாரம், அனுஷ்டானம், தெய்வ நம்பிக்கை இதெல்லாம் பாருங்கள் தனுசு ராசிக்காரர்கள் கூடவே பிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதில் வல்லவர்கள், மற்றவர்களுக்கு குருவாக இருந்து செயல்படக்கூடியவர்கள், இதெல்லாம் பாருங்கள் தனுசு ராசிக்காரர்கள். சரி, தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சினால் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்னால் செவ்வாய் பகவானை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். நமது பூமிக்காரகன் என அழைக்கப்படக்கூடியவர் பாருங்க செவ்வாய் பகவான். உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகம் உள்ளவர் செவ்வாய் பகவான். அதே போல் வீரத்திற்கும் தைரியத்திற்கும் காரகம் உள்ளவரும் பாருங்க செவ்வாய் தான். அதே போல் ஒருவர் அதிகார பதவியில் ஆணையிடக்கூடிய பதவியில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பலம் சிறப்பாக இருக்கணுங்க. அதே போல் ஒருவர் பாருங்க உயர் பதவியில், அதாவது நீதிபதிகள் போன்ற உயர் பதவியில், இன்னும் சொல்ல போனால் இராணுவ தளபதிகள் போன்ற பெரிய பதவியில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருப்பது அவசியம். அதே போல் பாருங்கள், இந்த போலீஸு, இராணுவம் போன்ற நாட்டை பாதுகாக்கக்கூடிய யூனிஃபார்ம் சார்ந்த துறையில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னாலும் அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணுங்க. அதே போல் பொறியியல் வல்லுநர்களை உருவாக்கக்கூடியவரும் செவ்வாய் தாங்க. எலக்ட்ரிக்கல், ரியல் எஸ்டேட்டு, அதே போல் விளையாட்டுத்துறையில் ஒருவர் வந்து சாதிக்கணும் அப்படின்னாலும் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பது அவசியம். அதே போல் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சைக்கு காரகம் உள்ளவர் பாருங்கள் செவ்வாய் பகவான். அப்போ அறுவை சிகிச்சை துறையில் ஒருவர் நிபுணராக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருக்கணுங்க. அதே போல் ஒருவர் பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறார், நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறார் அப்படின்னா அவர் ஜாதகத்துலேயும் செவ்வாய் பலமாக இருக்குங்க.
அதே போல் மங்களன், குஜன், பௌமன் என்று அழைக்கப்படக்கூடியவர் பாருங்க செவ்வாய் பகவான். சரி, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சினால் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேருந்து பாருங்கள் செவ்வாய் வந்து நீச்ச நிலையில் ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்தார். வருகின்ற ஜூன் ஆறாம் தேதி முதல் பாருங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் சஞ்சாரம் செய்திருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் யோகாதிபதிங்க, ஐந்துக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதிங்க. என்ன சொல்ல போனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தான். அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். இது பாருங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதாவது ஒரு கோணாதிபதி மறுகோணம் ஏறுவது பாருங்கள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. பாருங்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாகவே ஐந்தாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறார். அப்போ பாருங்கள் மனநிலை ஒரு சீராக இருக்காதுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக எந்த முடிவு எடுத்தாலும் பாருங்கள் அது சிறப்பாக இருக்காது. அதே போல் மனக்குழப்பம், மன அழுத்தம் இதெல்லாம் பாருங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருந்திருக்குங்க ஒரு ஆறு ஏழு மாதமாகவே. அதே போல் பாருங்கள் ஐந்தாம் இடம் பிள்ளைகள் ஸ்தானம். அதே போல் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலையும் பாருங்கள் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக. அதே போல் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் வர்றது. அதே போல் ஒரு தேவையற்ற வழக்குகள், நீங்கள் அந்த வழக்கில் எந்த ஒரு ஈடுபாடும் இல்லை, அந்த வழக்கில் நீங்கள் வந்து உங்களுக்கு சம்மந்தமே இல்லைனாலும் உங்கள் மேலே ஏதாவது தேவையற்ற வழக்குகள் இப்போ வந்திருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்க இந்த ஆறு ஏழு மாதத்தில். அதே போல் பன்னெண்டாம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால தூக்கம் இல்லாமல் ஒரு ஆறு ஏழு மாதமாக அவதிப்படக்கூடிய சூழ்நிலை, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு உறவு சீராக இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையெல்லாம் இருந்திருக்குங்க. அதே போல் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதமாகவே பாருங்கள் தடைகள். அப்படியே வெளிநாடு போனாலும் ஒரு நல்ல கம்பெனி இல்லை, நல்ல சம்பளம் இல்லை, வேலைப்பளு, அலைச்சல் இது போன்ற ஒரு நிலையெல்லாம் பார்த்துருப்பீங்க தனுசு ராசிக்காரர்கள். அப்போ இந்த செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல நீச்சமாக இருந்ததுனால பாருங்கள் பல வகையிலும் சிரமங்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு குழப்பங்கள், வாழ்க்கையில் பாருங்கள் தடைகள் இதெல்லாம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக. அதே போல் தகப்பனாருக்கும் பாருங்கள் சில கஷ்டங்கள், தகப்பனாருக்கும் பாருங்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அந்த நிலை மாற இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். இந்த தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கெல்லாம் அந்த நிலை மாறிடுங்க. ஏன்னா செவ்வாய் ஒன்பதாம் இடத்துக்கு போன பிறகு பாருங்கள் உங்களுக்கு நன்மை. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு. அதே போல் ஏதாவது வழக்குகள் உங்கள் மேலே இருந்தால் அந்த வழக்குகள்லாம் பாருங்கள் அதுக்கு ஒரு தீர்வு கிடைத்துவிடும். அதே போல் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் முன்னேற்றம் இருக்கும் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலையும் பாருங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே போல் ஒரு தெளிவு கிடைக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்குங்க ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு. பாருங்கள் அந்த மனக்குழப்பம்லாம் மாறி ஒரு தெளிவுங்கிறது கிடைச்சிரும் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்களுக்கு.
அதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், குரு பகவான் தற்போது ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். குரு வீட்டில் சனி இருக்கிறார், சனி வீட்டில் ராகு இருக்கிறார். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு நீண்ட தூரம், அதாவது வெளிநாடு, வெளி மாநிலத்தில், இன்னும் சொல்ல போனால் வளர்ந்த நாடுகளில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிலையான வருவாய் பாருங்கள் கிடைக்க இருக்கிறது. ஏன் அப்படின்னா குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு இன்னும் ஒரு வருடத்திற்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் அதிர்ஷ்ட காலங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. முக்கியமாக பாருங்கள், உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு சிலருக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வெளிநாட்டு நிறுவனங்களில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது தனுசு ராசிக்காரர்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய பதவி, அதாவது உயர் பதவி, ஒரு மாவட்ட ஆட்சியர், அதே போல் பாருங்கள் இயக்குனர், இதுமாரி அதாவது தலைமை தாங்கக்கூடிய தகுதிகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க இன்னும் ஒரு வருடத்துக்குள்ளே. அப்போ உயர் பதவி உங்களை தேடி வர இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் பணப்புழக்கம் அதிகரிக்க இருக்கிறது. குடும்பத்தில் கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்க இருக்கிறது. உங்களுடைய திறமைகள் வெளிப்பட இருக்கிறது. வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியை குரு பார்க்கறதுனால. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் வளர்ச்சி, அந்த துறையில் முன்னேற்றம், அந்த துறையில் பணப்புழக்கம் இதெல்லாம் அதிகரிக்குங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியை குரு பார்க்கறதுனால. அதே போல் குரு வீட்டில் சனி இருப்பதனால நிலையான வருவாய் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஒரு சிலர் தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வியாபாரம், சொந்த தொழிலில் பெரிய வளர்ச்சிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க ராசியை குரு பார்க்கறதுனால. அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு நீண்டகால பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க இருக்கிறது. நீண்டகாலம் குழந்தையை பார்க்க முடியாதவர்களுக்கெல்லாம் குழந்தை தெரிக்க இருக்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடக்க இருக்கிறது. குடும்பத்தில் சுபகாரிய தடை விலகி குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி பல வகையிலும் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். இன்னும் சொல்ல போனால் உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த அழுத்தங்கள், உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு சரியான தீர்வு கிடைக்க இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் வயதானவர்களுக்கெல்லாம் பாருங்கள் உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும் ராசியை குரு பார்க்கறதுனால. முக்கியமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும், புதிய பதவிகள் தேடி வரும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியை குரு பார்க்கறது. இந்த செவ்வாய் பாருங்கள், இன்னும் சொல்ல போனால் செவ்வாய்க்கு லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி இருக்கிறார். அப்போ அதிகார பதவிகள் தேடி வருங்க. புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா கூட இந்த காலம் ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் பாருங்கள், ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் உள்ள காலகட்டங்கள் ஒரு நான்கு நாட்கள் மட்டும் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த நான்கு நாட்களும் பாருங்க, உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான செவ்வாய் கேதுவோட ஒரே சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு பாருங்கள் கேதுவோட இருப்பதனால ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் உள்ள நான்கு நாட்கள் நீங்கள் புதிய முடிவுகள் பாருங்கள் எடுக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை நம்பி யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாது. இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ஏதாவது ஒரு இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முன்பணம் கொடுக்கக்கூடாது. அதே போல் பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைனா இந்த காலகட்டத்தில் அதிகமாக தலையிடக்கூடாது. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே வீண் விவாதங்களை தவிர்க்கணும்.
அதே போல் ஒரு சிலர் பாருங்கள், தூக்கம் இல்லாமல் அவதிப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த நான்கு நாட்களும். அதே போல் கால் பாதங்களில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இடது கண்ணில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் பன்னெண்டாம் அதிபதி பாருங்கள், கேது நோக்கி போகிறதுனால வெளிநாடு போக போகிறீங்க அப்படின்னா இந்த நான்கு நாட்களும் ஏஜென்ட்டுக்கிட்ட பணம் கட்டுவதை தவிர்க்கலாம். இந்த நான்கு நாட்களும் நீங்கள் வெளிநாடு செல்வதை தவிர்க்கலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் தேவையற்ற வழக்குகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உஷாராக இருக்கணுங்க. இந்த ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த நான்கு நாட்களும் பாருங்கள், மேற் சொன்ன விஷயத்தில் விழிப்பாக இருக்கணுங்க தனுசு ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.